திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நாடுகளுக்கிடையிலே அடிக்கடி நிகழ்ந்து வருகிற போர் சூழக்கூடிய சூழ்நிலைகளும், ஒரு நாடு இன்னொரு நாட்டை தன்னுடைய எல்லை பகுதியிலே ஆக்கிரமித்து கொண்டு அது நிமித்தமாக உண்டாகிற பலவிதமான தாக்குதல், வன்முறைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஒரு பக்கம் இருக்கையில், உள்நாட்டு போர் சில நாடுகளில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில், இன்னொரு பக்கம் இயற்கை பேரிடர்களினால் அழிவு ஏற்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலையில், தற்போது நாடுகளிடையே நடைபெறுகின்ற அணு ஆயுத சோதனைகளும் இன்னொரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாடுகள் இன்றைக்கு தங்களுடைய இராணுவ பலத்தை அதிகரிப்பதற்காக ஒவ்வொரு நாடும் அதிகப்படியான பணங்களை செலவு செய்து தங்களுடைய இராணுவ பலத்தை கூட்ட இராணுவ தளவாடங்கள் இன்னும் ஆயுதங்களை வாங்குவதற்காக பல ஆயிரம் கோடியை அவர்கள் அதிலே முதலீடு செய்வதை பார்க்க முடிகிறது. நம்முடைய இந்திய தேசத்திலும் கடந்த நாட்களிலே சுமார் 79,000 கோடி ரூபாய்க்கு நம்முடைய இராணுவ அமைச்சருடைய தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்திலே இராணுவ தளவாடங்கள் இன்னும் இராணுவத்திற்கான ஆயுதங்கள் வாங்குவதற்காக ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலும் இதே போல 67,000 கோடி ரூபாய்க்கு இப்படிப்பட்ட ஆயுதங்களை வாங்குவதற்காக இராணுவ பலத்தை கூட்டுவதற்காக இந்திய தேசம் செலவழித்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாடுகளும் செலவழித்து கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது அணு ஆயுத சோதனைகளை ஒவ்வொரு நாடும் நடத்தி கொண்டிருக்கிற செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். ரஷ்யா கடலுக்கடியில் எந்த ஒரு ஆளும் இல்லாதபடிக்கு தானாகவே இயங்கக்கூடிய அணு ஆயுத அமைப்பை கொண்ட நீர்மூழ்கி கப்பலை கடந்த நாட்களிலே சோதனை செய்து அதை மக்களுக்கு தெரிவித்திருந்தது ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இதுவரையிலும் 30 ஆண்டுகளாக எந்த ஒரு இப்படிப்பட்ட அணு ஆயுத சோதனையை நடத்தாத அமெரிக்கா தற்போது நடத்த இருப்பதாக அவர் அதை தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பல நாடுகளும் நடத்தி கொண்டிருக்கிறபடியினால் தற்போது அமெரிக்காவும் அதை நடத்தப் போவதாக தெரிவித்தது மட்டுமல்லாமல், அமெரிக்காவினிடத்தில் 150 முறை உலகத்தை அழிக்கக்கூடிய அளவிற்கு அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் என்று அதை வெளியரங்கமாக தெரிவித்திருக்கிறார் அமெரிக்க அதிபர். இதனை பார்க்கும் பொழுது இன்றைக்கு நாடுகளுக்கிடையிலே யுத்தம் எப்பொழுது நேரிடும் அல்லது மூன்றாம் உலகப்போர் வந்துவிடுமோ என்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. இன்னொரு பக்கம் வடகொரியா தன்னுடைய அணு ஆயுத சோதனைகளை அப்பப்போ நடத்தி கொண்டு இருக்கிறது. பாகிஸ்தானும் கூட நிகழ்த்தின செய்திகளை நாம் கேள்விப்பட்டோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த வகையிலும் இப்படிப்பட்ட அணு ஆயுதங்கள் நிமித்தமாக உண்டாகிற போர், அணு ஆயுத போர் எந்த விதத்திலும் தேசங்களுக்கிடையிலே வந்து விடாதபடி உலகத்தின் அழிவுக்கு முன்பதாக ஆண்டவர் தன்னுடைய வருகையின் நிமித்தமாகவும் அதற்கு முன்பதாக தேவன் வைத்திருக்கிற எழுப்புதல் நிமித்தமாகவும் இது முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவர் இந்த அழிவுக்குரிய நாட்கள் நிமிக்கப்படாதபடி கர்த்தர் மனமிறங்க நாம் ஜெபிக்க வேண்டும். மனிதனுடைய அறிவு ஆக்கப்பூர்வமாக அல்லாமல் தற்போது அழிவுக்காகவே பயன்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவர் கொடுத்த ஞானமானது ஒன்றை உருவாக்குவதற்காகவே ஆளும்படியாக கர்த்தர் கொடுத்தார். ஆனால் தற்போது மனித அறிவு அழிவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. கர்த்தர் மனமிறங்கி இந்த பாவங்களை மன்னித்து எந்த விதத்திலும் இரத்தம் சிந்துதல் உலக போர் நிமித்தமாகவோ உலகங்களுக்கு தேசங்களுக்கு இடையில் நடைபெறுகிற யுத்தங்களினாலே நேர்ந்து விடாதபடி கர்த்தர் கிருபை பாராட்ட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசங்களினூடாக ஒரு பக்கம் யுத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது அணு ஆயுத சோதனையானது ஆண்டவரே பல தேசங்களில் நடந்து கொண்டிருக்கிற செய்தியை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அப்பா ஆண்டவரே, மனுஷனுக்கு நீங்க கொடுத்த ஆண்டவரே ஆக்குவதற்காக நீங்க கொடுத்த அறிவை அவன் அழிவுக்காக பயன்படுத்துகிற சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஒவ்வொரு நாடும் போட்டி போட்டு கொண்டு அணு ஆயுதங்களை ஆண்டவரை தயாரிக்கவும் இராணுவ தளவாடங்களை சவகரிக்கவும் பல ஆயிரம் கோடியை முதலீடு செய்து ஆண்டவரே அதை அழிவுக்காகவே வைத்திருக்கிறதை எண்ணி நாங்கள் இதற்காக ஆண்டவரிடத்திலே இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது நிமித்தம் ஆண்டவரே உலகப்போர் மூண்டு ஒருவேளை ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு அணு ஆயுத சோதனை ஆண்டவரே அப்பா உலகப்போரை ஏற்படுத்தி விடாதபடி ஆண்டவரே தெரிந்து கொள்ளப்பட்ட நிமித்தம் அழிவு குறைக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே நாங்கள் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களை எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். தேசங்களுக்கு இடையிலே சமாதானம் காணப்பட அழிவுக்கு ரீதியான இப்படிப்பட்ட காரியங்களிலே ஆண்டவரே தகப்பனே பணங்கள் செலவழிக்கப்படாமல் ஆண்டவரே ஜனங்களுடைய ஆசீர்வாதத்திற்கும் நன்மைக்கும் அது பயன்படுத்தப்பட ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. தேசங்களுக்கு இடையிலே வன்முறைகள் யுத்தங்களை உண்டு பண்ண போராடுகிற, ரத்தம் சிந்த பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்களை நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.